கர்த்தருடைய பரிசுத்த நாமத்து ஸ்தோத்திரம். என் பேர் ஷீபா. நான் நாகர்கோயிலேருந்து வரேன். நாங்கள் இப்போ சென்னையில் ஃபேமிலியாக இருக்கோம், போரூரில். என் மகன் வந்து போன வருஷம் கல்வியாண்டில் காலேஜ் முடித்து அம்பத்தூரில் ஒரு கம்பெனியில் 12,000 ரூபாய் சேலரியில் வேலை பார்த்துட்டு இருந்தான். டிசம்பர் மாதம் வந்து நான் விண்ணப்பம் பண்ணி எழுதி கொடுத்துட்டு போனேன், ஏசப்பா எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குதப்பா. டிசம்பர் 29ஆம் தேதி என்னுடைய கசின் பிரதரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சும்மா லேபராக தான் ஒரு விசா தருவேன்னு நான் கேட்டேன். அவன் என்ன படிச்சிருக்கான்னு கேட்டு அப்புறம் பேசின பிறகு தான் தெரிஞ்சது. கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட் எல்லாமே ஒரு வாரத்திலே கிடைக்க கர்த்தர் உதவி செய்தார். அப்புறம் வந்து கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அவனுக்கு ஆன்லைனில் இன்டர்வியூ. நான் இங்கேருந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். அவனுக்கு அபுதாபியிலேருந்து இன்டர்வியூ. அதுலேயும் ஆண்டவர் இன்டர்வியூ நல்ல முறையில் கிளியர் பண்ண செய்து 10ஆம் தேதி அவனுக்கு ஆஃபர் லெட்டர் வரவும் அந்த அபுதாபி தேசத்திலே என் மகனுக்காக கர்த்தர் கொடுத்த வேலை HSC officer assistant officer கம்பெனியிலே என் மகனுக்கு ஒரு பணியை கொடுத்து 27ஆம் தேதி அவன் அபுதாபி தேசத்திற்கு போய் இன்று அவன் டியூட்டியில் ஜாயின் பண்ண ஆண்டவர் கிருபை செய்துள்ளார். 12,000 ரூபாய் சம்பளத்திலே வேலை வாங்கி பார்த்து கொண்டிருந்த என் மகனுக்கு இன்று 70,000 ரூபாய் சம்பளத்திலே ஆண்டவர் பணியமர்த்த வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
நான் வந்து கோயம்புத்தூருக்கு அடிக்கடிக்கு என் அண்ணன் மீட்டிங்க்கு போவோம். நாங்கள் 4 பேர் போவோம். அப்போது ஈரோடு கிட்ட போகிறப்போ எங்கள் பையன் ஃபோன் பண்ணான், அம்மா நம்ம வீடு ஜப்திக்கு வந்திருக்குது, நீ எங்கே போயின்னுக்கிற, கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இறங்கலை. இறங்கி நாங்கள் 4 சகோதரியும் கோயம்புத்தூரில் போய் இறங்கி அண்ணங்கிட்ட போய் ஜெபம் பண்ணிக்கின்னு அப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போனால் அங்கே போயிட்டு அண்ணங்கிட்ட அந்த லெட்டரை கொடுத்தேன். நான் கொடுத்து, அண்ணா பாருங்கண்ணா அப்படின்னு, எனக்காக யாவையும் செய்து முடிப்பேன்னு சொல்லிட்டு அண்ணன் தலைமையில கை வச்சு ஜெபம் பண்ணார். அதுக்கப்புறமா வந்து பத்திரம் 3.5 லட்ச ரூபாய் கட்டி பத்திரம் மீட்க உதவி செய்தார். அது மாத்திரம் இல்லை, எங்கள் தங்கச்சி மகனுக்கு 4 வருஷமாக பொண்ணு தேடிக்கின்னு இருந்தோம். 4 வருஷமாக பொண்ணு தேடிக்கிட்டு வந்து அண்ணங்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு போனோம். போனால் குட்டி தீர்க்கதரிசி அங்கே நின்றுன்னு இருந்தார்.
அங்கே அவர்கிட்ட போயிட்டு அந்த ஃபோட்டோவை கொடுத்தேன். இந்த ஃபோட்டோ வாங்கி என்னம்மா அப்படின்னு கேட்டார். இவருக்கு கல்யாணம் ஆகணும்பா அப்படின்னு சொன்னதுக்கு 15 நாளில் கல்யாணம் முடிஞ்சிடும் போ அப்படின்னாரு. அதே மாதிரி 15 நாளில் பொண்ணு கிடச்சி நிச்சயதார்த்தம் அந்த இப்போது 5 மாதம் அந்த பாப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. அதுக்காக கர்த்தரை கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம்.
ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் என்ன வார்த்தை சொல்ல விரும்புகிறீர், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது இன்றைக்கு பரலோகத்தினுடைய திட்டம். தேவ சமூகத்திலே கண்ணீரோடு நான் செபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி கொடுத்த மங்கள வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 33, 34 ஆகிய வசனங்கள்.
அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து
அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து
அவர் மரித்திருக்கிறதை கண்டு
அவர் மரித்திருக்கிறதை கண்டு
அவருடைய கால் எலும்புகளை முறிக்கவில்லை.
அவருடைய கால் எலும்புகளை முறிக்கவில்லை.
ஆகிலும் போர்ச்சேவகரில் ஒருவன்
ஆகிலும் போர் சேவகரில் ஒருவன்
ஈட்டியினாலே அவருடைய விலாவில் குத்தினான்.
ஈட்டியினாலே அவருடைய விலாவிலே குத்தினான்.
உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது.
உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. உடனே இரத்தமும் தண்ணீரும் அவருடைய சரீரத்திலிருந்து புறப்பட்டது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்காக இந்த பூமியிலே அவதரித்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரும் கொல்லவும் முடியாது, யாரும் கொலை செய்யவும் முடியாது. ஒரு நாளும் போர் சேவகர்கள் இயேசு கிறிஸ்துவை அடித்து கொலை செய்து விட்டார்கள் என்று ஒரு நாளும் நீங்கள் பேசக்கூடாது. அவருடைய ஜீவனை அவர்கள் எடுத்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லவில்லை. அவராக விரும்பி தானாக நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். பொதுவாக சிலுவையில் இப்படி அறைகிற அந்த கள்ளர்களையும் தவறு செய்பவர்களையும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அரசாங்கம் அந்த மலையின் மேலே சிலுவையிலே தொங்க விட்டிருப்பார்கள். அநேக நேரங்களிலே அவர்கள் போவதற்கு முன்பாகவே அவர்கள் சிலுவையிலே குற்றுயிரிலே தொங்கி மரித்து போவார்கள். ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட நேரம் வருகிறது வரைக்கும் அவர்கள் மரித்து போகாமல் சிலுவையிலே உயிரோடு தொங்கிக் கொண்டிருந்தால் இந்த போர் சேவகர்கள் வந்து அவருடைய 2 முழங்கால்களை முறித்து உடனடியாக அந்த இடத்துல கொலை செய்வார்களாம். அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவோடு 2 சைடில் அறையப்பட்டிருந்த கள்ளர்களையும் இயேசு கிறிஸ்துவையும் கொல்வதற்காக ரோமர் சேவகர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அவர்கள் வருவதற்கு முன்பாகவே தானாக விரும்பி ஜீவனை ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்தார். சாகாமல் இருந்த அந்த ரெண்டு கள்ளர்களுடைய கால்களை முறித்து அவர்களை கொலை செய்தார்கள். அவர்கள் வருவதற்கு முன்பாகவே இயேசு மரித்து விட்டார் என்பதை அறிந்து அந்த கோபம் தாங்க முடியாம அவருடைய காலை எங்களால் முறிக்க முடியாமல் போயிடுச்சு, எங்களால் கொலை செய்ய முடியாம போயிடுச்சே, அதுக்குள்ளால் இவர் மரித்து விட்டாரா என்ற கோபத்தில் அந்த போர் சேவகன் ஒருவன் தன் கையில் இருந்த அந்த ஈட்டியால் ஓங்கி இயேசுடைய விழாவிலே குத்தினார். அப்பொழுது இரத்தமும் நீரும் வெளியே வந்தது. அவருடைய சரீரத்தில் ஒரு சொட்டு இரத்தம் இல்லை, அவருடைய சரீரத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை. எல்லா இரத்தமும் தண்ணீரும் வெளியே வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேத பகுதியை வைத்து நான் அநேகருக்காக ஜெபித்து எத்தனையோ அற்புதங்கள் நடந்திருக்கிறது. வேதத்தில் உள்ள வசனங்கள் ஒவ்வொன்றும் நாம் படிப்பதற்கும் பரிதாபப்படுவதற்கும் அதை பார்த்து பரவசப்படுவதற்கும் அல்ல, அதை நம்முடைய வாழ்க்கையாக மாற்றுவதற்காகத்தான் வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆண்டவர் எழுதியிருக்கிறார். அவைகள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக மருந்தாக செயல்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு முறை ஒரு வாலிப சகோதரர் என்னை பார்க்க அவருடைய தாயாரை அழைத்து கொண்டு வந்தார். அவர் சொன்னார், ஐயா, எந்த இடத்துல என்னுடைய பேரை மட்டும் நீங்கள் எங்கேயும் சொல்லிடக்கூடாது, எனக்கு கேவலம் என்று சொல்லிட்டு, என்னப்பா உனக்கு பிரச்சனைன்னு சொன்னான். அவன் சொன்னான், நான் உலகத்தின் பின்னால் ஓடி ஒரு டிரைவராக இருந்து செய்யாத பாவம் இல்லை, நான் பருகாத எந்த மதுபானமும் கிடையாது, எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய சரீரத்தை வேசிகளிடத்தில் விட்டு கொடுத்தேன். இன்றைக்கு யாராலும் காப்பாற்ற முடியாத நிலைமையில நான் எய்ட்ஸ் வியாதியோடு இருக்கிறேன். ஒரு காலத்தில் எனக்கு எய்ட்ஸ் வந்த உடனடியாக எனக்கு சாவை குறித்த பயம் இல்லை. சரி, நம்ம பாவம் பண்ண என்னைக்காவது ஒரு நாள் சாகணும், அதுக்கு பதிலாக செத்து தொலையலாம் என்று நினைத்தேன். ஆனால் இப்ப எனக்கு சாக பிடிக்கலையா, நான் வாழ ஆசைப்படுறையா, எனக்கு வாழ ஆசையா இருக்கு. எனக்கு இயேசுவாமி எப்படியாவது ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று அவரிடத்தில் நீங்கள் மன்றாடி எனக்காக நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும், நான் வாழ வேண்டும் என்று சொன்னார். நான் கேட்டேன், இவ்வளவு நாள் இல்லாம உங்களுக்கு ஏன் இப்ப கடைசி நேரத்துல உங்களுக்கு வாழணும்னு ஆசை இருக்கு? டாக்டர்ஸ் எல்லாம் நீ மேக்சிமம் இன்னும் 20 நாளைக்கு மேல உயிரோடு இருக்க முடியாது, அந்த அளவுக்கு உன்னுடைய சரீரம் கெட்டு போய்விட்டது என்று சொல்லிவிட்டார்கள். இப்ப எனக்கு ஒன்னே ஒண்ணு, என்னுடைய வாலிப மகளை நினைத்த கவலை. அவர் சொன்னார், எனக்கு எய்ட்ஸ் வியாதி இருக்கிறது என்று என் வாலிப மகளுக்கு தெரியும், என் மனைவிக்கு தெரியும், என் குடும்பத்தில் முக்கியமானவர்கள் எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய சரீரத்திலிருந்து ஒரு சின்ன அந்த சல்வா என் மகளுடைய சரீரத்துக்குள்ள போயிடுச்சு, அவர்களுக்குள்ளால அந்த வியாதி வந்துவிடும் என்று தெரியும். ஆனாலும் என்னுடைய கைகள் எல்லாம் அந்த வியாதியின் கொடுமையினால எல்லா நரம்புகள் எல்லாம் இழுத்து விட்டு கைகள் எல்லாம் இப்படிதான் இருக்கு. அவருடைய விரல்களால் அவரால் அசைக்க முடியல, உதடெல்லாம் புண்ணாகி கீறி போய் அந்த மாதிரி நிலைமையில இருக்குது. அவருடைய கை அசைக்க முடியல, அவர் ஸ்பூன் எடுத்து கூட ஆகாரம் சாப்பிட முடியாத நிலைமையில அழுது கொண்டே இருக்கும்போது அவருடைய வாலிப மகள் வந்து, அப்ப நான் உங்களுக்கு ஊட்டி கொடுக்குறேன்னு சொல்லி அவள் சாதத்தை எடுத்து பிசைஞ்சு கூட்டெல்லாம் வச்சு டெய்லி ஊட்டி விடுவாளா. அப்பொழுதுதான் யோசிக்கிறார், யாருமே தீண்ட முடியாத நிலைமையில எனக்கு அவ ஊட்டி கொடுக்கும் பொழுது என்னுடைய பல்லு கொஞ்சம் அவருடைய விரல்ல கிழிச்சா போதும், அந்த விஷம் அவருடைய சரீரத்திற்குள்ள போய்விடும். எல்லாம் அவளுக்கு தெரிந்தும் என் மகள் என்னை இவ்வளவு நேசிக்கிறாளே, என் மனைவி இந்த நிலைமையிலும் என்னை இவ்வளவு நேசிக்கிறாளே என்று நினைத்து, இனி நான் வாழ்ந்தே ஆகணும், என் மனைவி பிள்ளைகளுக்காக நான் வாழ்ந்தே ஆகணும் என்று சொல்லி இப்பதான் எனக்கு ஆசை வந்திருக்கு. என் மகளுடைய கல்யாணத்தை நானே முன்ன நின்று செய்து வைக்கணும், என் பிள்ளைக்கு வருகிற குழந்தை சந்ததியை நான் வளர்க்கணும், என் தோள் மேல கொண்டு சுத்தணும்னு எனக்கு ஆசை. எனக்கு என் மகள் மூலமா வரப்போற பிள்ளைய முடிவெட்ட கூட்டிட்டு போகணும்னு எனக்கு ஆசையா இருக்கியா, அந்த பிள்ளைய ஸ்கூல்ல கூட்டு போறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு. எனக்கு அது ஒரு பாக்கியத்தை என் ஆண்டவர் தர வேண்டும் என்று அழுதான். அவருடைய அழுகையிலே உண்மையான மனம் திரும்புதலை நான் கண்டேன். ஆண்டவரிடத்துல கேட்டேன், ஆண்டவரே, இவர்களுக்காகத்தானே நீர் இந்த உலகத்தில் ஜீவனை கொடுத்தீர். நான் சொன்னேன், வா தம்பி அப்படின்னு சொல்லி முழங்கால் படி சொல்லிட்டு சிலுவையில அறைந்த இயேசு கிறிஸ்துவை அவருடைய ரெண்டு கரங்களை நீட்டும்படி சொன்னேன். நான் சொன்னேன், ஆண்டவரே, இந்த மகன் ரெண்டு கரங்களை நீட்டிக்கொண்டு சிலுவையில நீர் தொங்கிக் கொண்டிருக்கிற கோலத்திலே நிற்கிறான். இவனுக்காகவும் தானே நீர் உம்முடைய ஜீவனை கொடுத்தீர். ஜீவனை கொடுத்ததும் அல்லாமல் தயவையும் கூட்டி கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஜீவனை கொடுக்கவும் அதை பரிபூரணப்படுத்தவும் இந்த பூமியில வந்தேன் என்று சொன்னீரே. என் பிள்ளைக்காக நீர் சிந்தின ரத்தம் தரையில் விழுந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அன்றைக்கு போர் சேவகர்கள் உம்முடைய விலாவிலை குத்தும் பொழுது கடைசி துளி ரத்தமும் தண்ணீரும் வெளியே வந்தது. வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். இவனுக்காக நீர் சிந்தின இந்த தண்ணீரும் இந்த ரத்தமும் கீழே விழுந்து என்னையா பிரயோஜனம்? அதுல ஒரு சொட்டு ரத்தம் என் பிள்ளையுடைய சரீரத்துல போச்சுன்னா உள்ள இருக்கிற HIV கிருமிகள் எல்லாம் அழிக்கப்பட்டுருமே என்று சொல்லிவிட்டு அந்த தம்பிக்கு முன்னால போய் முதல்ல இந்த வெயின் பக்கத்துல கையை வச்சுட்டு, இப்பொழுது சகலத்தையும் புதிதாக்குகிற ஆண்டவர், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின என்று சொன்னீரே, அந்த வசனம் உள்ள போய் இந்த இடது வெயின் வழியாக அவனுடைய பழைய பிளட் எல்லாம், அவனுடைய பாவம் அசுத்தம் நிறைந்த அந்த பிளட் எல்லாத்தையும் ஆண்டவர் வெளியேற்ற வேண்டும். உம்முடைய வசனம் சொல்லுகிறது, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, இதோ எல்லாம் புதிதாயின என்று சொன்னீரே. அந்த வசனத்தின் படியாக என் பிள்ளையுடைய பழைய வாழ்க்கைக்கு இன்றைக்கு முடிவு வருவதாக. உம்முடைய ரத்தத்தில் ஊறி போன பழக்கங்கள், ரத்தத்தில் ஊறி போன எல்லா பாவங்கள், அவனுடைய ரத்தத்தோட ஊறி போன குணாதிசயங்கள் எல்லாவற்றையும் இன்றைக்கு நீர் மாற்றி அவனை ஒரு புது சிருஷ்டியாக இன்றைக்கு நீர் மாற்ற வேண்டும்.
அதன் பிறகு அப்படியே இந்த வலது கையின் வெயில வச்சு சொன்னேன், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற அந்த வெயினை இப்ப திறந்து இவனுக்காக நீ சிந்தின ரத்தம் தரையில கல்வாரி மலையின் மேல விழுந்த அந்த சொட்டு ரத்தங்கள் என் பிள்ளையுடைய சரீரத்திலே போகட்டும். அதற்கு முன்பாக வேதம் சொல்லுகிறது அல்லவா, இரத்தமும் தண்ணீரும் வெளியே வந்தது. முதலாவது அந்த தண்ணீரை என் மகனுடைய வெயினுக்குள்ளான் அனுப்பி பழைய பிளட் எல்லாம் போனதுக்கு பிறகு உம்முடைய சரீரத்தை நீ சுத்திகரிக்க வேண்டும். உம்முடைய சரீரத்திலிருந்து வந்த அந்த பரிசுத்த தண்ணீர், தண்ணீர் எப்பவுமே சுத்தம் செய். அந்த தண்ணீர் உள்ள போய் எல்லாவற்றையும் சுத்தம் செய்யட்டும். அடுத்து சொன்னேன், இவனுக்காக நீ சிந்தின ரத்தம் நம்முடைய சரீரத்திற்குள்ள இந்த வெயின் வழியாக போய் இன்றோடு கூட அவனுடைய பழைய வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து இதோ எல்லாம் புதிதாயின என்று சொன்னீரே. என் பிள்ளையுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை நீர் புதிதாய் மாற்றினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அவனுடைய கதறல் தன்னுடைய மனம் திரும்புதலை உமக்கு முன்பாக கொண்டு வந்திருக்கிறது. மனம் திரும்புகிற பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது ஆண்டவர் சொன்னார், மகனே, அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்களையும் நான் முதுகுக்கு பின்னால தூக்கி போட்டாச்சு. அவனை போய் டாக்டர் இடத்துல செக் பண்ண சொல்லு, அவனுடைய சரீரத்துல ஒரு HIV கிருமி கூட இருக்க முடியாது. ஹல்லேலூயா. ஒரு கிருமி இருக்க முடியாது. என் பிள்ளைக்காக நான் சிந்தின ரத்தத்தை அவனுக்காக கிளைம் பண்ணி இருக்கிறீங்க. நீ கேட்டது உண்மை. என் பிள்ளைகளுக்காக நான் சிந்தின ரத்தம் தரையில விழுந்து என்ன பிரயோஜனம்? அது என் பிள்ளைகளுடைய சரீரத்திலே போனால் என் பிள்ளைகளுக்கு வாழ்வு தானே. சரியானதை கேட்டாய். ஆண்டவர் அந்த மகனை ஆசீர்வதித்து மன்னிப்பு அனுப்பினார். நான் சொன்னேன், இனி அதிக கேடானது வராதபடி இனி பாவம் செய்யாத என்று சொல்லி அந்த சகோதரனை அனுப்பிவிட்டேன். அதன் பிறகு போய் ஒரு 20 நாட்கள் கழித்து எங்களுடைய அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் கூட்டத்தில் அந்த தாயார் சாட்சி சொல்ல நின்னாங்க. அவங்க வந்து வெளிப்படையாக சொல்லாமல் தீராத ஒரு வியாதியினால என் பிள்ளை இது மாதிரி இருந்தான், ஐயாட்ட போய் ஜோம் பண்ணேன், டாக்டர்ஸ் எல்லாம் 20 நாளுன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் இப்போ 20 நாள் தாண்டிருச்சு, இப்போ செக் பண்ணி பார்த்தா என் பிள்ளையுடைய சரீரத்தில் ஒரு வியாதியும் இல்லை, அவனுடைய பிளட்டு கிளீனாக இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஹல்லேலூயா. அதுக்கு பிறகு 2 நாள் கழித்து அவங்க ரிப்போர்ட்டோட வர்றாங்க, என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தாங்க. அந்த தம்பி சொன்ன காரியம், என்னை என் கடைசி மூச்சு வரைக்கும் ஒரு சின்ன பாவத்தில் நான் விழ மாட்டேன். என் ஆண்டவர் இப்படியா என்னை நேசித்தாரா, எனக்காக ஜீவனை கொடுத்தார் என்று நான் கேட்டிருக்கிறேன், ஆனால் இப்படியெல்லாம் அற்புதம் நடக்குமா? இதோ பாருங்க, என்னுடைய பிளட் ரிசல்ட்டை பாருங்க, அந்த HIV நெகட்டிவ்னு வந்துச்சு, பாசிட்டிவா இருந்த எல்லாம் நெகட்டிவாக வந்து விட்டது. இந்த 20 நாட்களில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் அவருடைய முகத்துல. அன்னைக்கு வரும்பொழுது உதடெல்லாம் சுண்டெல்லாம் கீறி அப்படி பிளட் வடிகிற மாதிரி இருந்து உடம்பு கண்ணெல்லாம் உள்ள போய் கருத்து போய் இப்படி இருந்தாரா. 20 நாள்ல இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் உள்ள போய் அவனுடைய எல்லா பாவங்களை மன்னித்து அவனுக்கு புது வாழ்வு கொடுத்து இன்றைக்கு அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா?
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வேத வசனத்தை எப்பொழுதும் தியானிக்கும் பொழுது அதை உங்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்துங்கள். பயன்படுத்துவதற்காகத்தான் இந்த திருவிவிலியத்தை கர்த்தர் நமக்காக எழுதி கொடுத்திருக்கிறார். இதில் இருக்கிற எல்லா வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய நல்ல மருந்து, ஔஷதம், மெடிசன் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் எந்த கோணத்தில் எடுத்தாலும், மனம் திரும்புதலுக்குன்னா மனம் திரும்புதலுக்கு, உங்கள் பிள்ளைகளுடைய குடும்பத்தில் சுப காரியங்களுக்கு நீங்கள் அந்த வார்த்தைகளை எடுத்துக்கொண்டால் அது சுப காரியங்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு என்று எடுத்துக்கொண்டால் அதற்குன்னு உள்ள வேத பகுதியை எடுத்து சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை, பொற்தட்டிலே வைக்கப்பட்டிருக்கிற வெள்ளித்தட்டிலே வைக்கப்பட்டிருக்கிற பொற்பழங்களுக்கு சமானம் என்று வேதம் சொன்னபடி உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற வார்த்தைகளை இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இது நமக்கு சட்ட புத்தகம் மாத்திரமல்ல, பரலோகத்திற்கு போவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற மேப்பு வழிகாட்டி மாத்திரமல்ல, இந்த பூமியிலே நம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாய் வாழ்வதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கு தத்தங்களும் இதில் உண்டு. இதை நீங்கள் நம்புங்கள். எப்படி தாவீது நம்பினானோ, எப்படி ஆபிரகாம் நம்பினானோ, அதே போல் அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையில தான் உங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இயேசு நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அன்றைக்கு அந்த சகோதரர் வந்தார், இயேசு நல்லவர் என்பதை ருசித்து போனார். இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, நீங்க எல்லாரும் இயேசு நல்லவர் என்பதை ருசிக்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. நீங்க எல்லாரும் இந்த இடத்துல இருந்து டேஸ்ட் பண்ணிட்டு தான் இன்னைக்கு போக போறீங்க. ஆமென். இயேசு கிறிஸ்துவிடத்துல வாங்க, உங்க பாவங்கள் மாறும், உங்கள் தொல்லைகள் மாறும், உங்களுடைய கஷ்டங்கள் மாறும், உங்களுடைய சாபங்கள் மாறும், குடும்பத்தில் இருக்கிற தரித்திரங்கள் மாறும். நீங்க டேஸ்ட் பண்ணதை மற்றவங்களுக்கு போய் சொல்லும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு உங்களுக்கு மெமரபிள் கிஃப்ட் மாதிரி ஒரு அற்புதம் நடக்க போகுது. இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு உள்ளது நாளைக்கு தனி. வார்த்தைகளை கேட்கிறார் அப்படின்றது வேற, வார்த்தை போய் செவியில ஏறுறதுன்னு சொல்றது வேற. ஆலய வளாகத்திலே தன்னுடைய பிள்ளைகளுடைய சத்தம் ஆண்டவருடைய செவியில போய் ஏறுமா. அல்லேலூயா. உங்களுடைய கூப்பாடுகள் இன்றைக்கு ஆண்டவருடைய செவிகளிலே போய் ஏறிச்சு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நேரா டைரக்டா ஜீசஸுடைய காதுல போய் ஏறிட்டு. ஆண்டவர் கண்டும் காணாம அப்படி விட்டுட்டு போக மாட்டார். விட்டுட்டு போறவரா? இல்லையே. அன்றைக்கு அவருடைய காதுல ஒருத்தன் கூப்பிடுறான், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அவர் செவியில போய் ஏறிட்டு அந்த வார்த்தை. அடுத்த நிமிஷம் ஒரு அடி அவரால் எடுத்து வைக்க முடியவில்லை. காரணம், அவர் மனதுருக்கத்தின் தேவை. யாரோ என்ன சத்தமா கூப்பிடுறாங்க, ஏதோ ஒரு கஷ்டம் போல இருக்கு அந்த பிள்ளைக்கு. அதே இடத்துல நின்றார். மறுபடியும் அவர் உரக்க சத்தமா கூப்பிடுகிறார், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அந்த வார்த்தை அவருடைய செவிகளிலே போய் ஏறின பொழுது அவர் அந்த இடத்துல நின்றார். நின்று அவனை அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னார். கூட்டிட்டு வந்தாங்க. உனக்கு நான் என்னப்பா பண்ணனேன்னு கேட்டேன். அவன் சொன்னான், எனக்கு பார்வை அடைய வேண்டாம், என் கண்ணை மட்டும் திறந்து விட்டுருங்க ஐயா. அவன் பிச்சை எடுத்துட்டு இருந்தவன், நான் பிச்சை எடுக்கிறேன் எனக்கு பிச்சை கொடுங்கன்னு கேட்கல. அவனுக்கு தெரியும், இன்றைக்கு என்னுடைய கண்களை திறந்து என் வாழ்க்கையில ஒளியேற்றுகிற இயேசுவை நான் சந்தித்திருக்கிறேன்.
அவனுக்கு தெரியும். அவன் சொன்ன, ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும். பொதுவாக பிச்சைக்காரங்க என்ன கேட்பாங்க? எனக்கு பிச்சை போடுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் அவன் அதை கேட்கவில்லை. நிரந்தர தீர்வை கொடுக்கிற இயேசுவை சந்தித்தான். தன்னுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேண்டும். காலம் ஃபுல்லா இனி என்னால பிச்சை எடுக்க முடியாது. இந்த முச்சந்தியில நின்று வெயில்ல நின்று காலையில இருந்து நைட் வரைக்கும் எனக்கு பிச்சை எடுக்க முடியாது. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று இயேசுவை தேடி வந்தான். இயேசு சொன்னார், நீ விரும்பினபடி உனக்காக கடவுள். அடுத்த நிமிஷம் அவனுடைய கண்களிலே தெளிவான பார்வையை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய பிரச்சனைக்கு டெம்பரரி தீர்வு அல்ல, நிரந்தர தீர்வை கொடுக்கிற என் இயேசுவை தேடி வந்திருக்கிறாய். டெம்பரரி தீர்வு இனி வேணாம். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, வேணாம் ஆண்டவரே, என்னால முடியல ஆண்டவரே, ரொம்ப போராடுற ஆண்டவரே, இதுக்கு மேல எனக்கு திராணி இல்ல, திராணிக்கு மேல சோதிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, என்னால முடியலப்பா. எல்லா பக்கத்துல இருந்து துர்ச்செய்தி தான் வருது. மகன் வெளிநாட்டுல இருந்து போன் பண்ண அம்மா சம்பளம் வரல. புருஷன் வெளிநாட்டுல இருந்து போன் பண்ண அம்மா நான் உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில இருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துல இருந்தும் துர்ச்செய்திகள். எனக்கு நிரந்தர தீர்வு வேணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் ஆண்டவரே, இன்னைக்கு நம்பிக்கையோட வந்திருக்கப்பா. இந்த பர்த்திமேயு என்கிற குருடன் நிரந்தர தீர்வை கொடுக்கிற இயேசுவை தேடி வந்தான். இன்றைக்கு வந்திருக்கிற நீங்கள் யாவரும் உங்கள் பிரச்சனைக்குரிய தீர்வை நிரந்தரமாய் கொடுக்கிற இயேசுவை தேடி வந்திருக்கிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். அதன் பிறகு அதோடு கூட வேதனையை கூட்ட மாட்டாராம். வேதனை இல்லாத ஐஸ்வர்யங்களை கொடுக்கிற என் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆண்டவர் முடிவை கொண்டு வர விரும்புகிறார். ஹல்லேலூயா. தொல்லை கஷ்டங்கள் எங்களை சூழ்ந்து வரும் பொழுது, துன்பம் துக்கம் நோய் எங்களை வாட்டி வதைக்கும் பொழுது, ஒத்தாசை தருகிற பர்வதங்களுக்கு நேராக எங்களை கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஆண்டவரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொன்னேன். எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே இந்த குடியிலிருந்து என்னால மீள முடியல, இந்த சிகரெட்ல இருந்து என்னால மீள முடியல, சாராயம் குடிக்காம இருக்க முடியல, வேசிகளிடத்துல போகாம இருக்க முடியல, எத்தனையோ பிள்ளைகள் முடியலன்னு சொல்லுகிறார்களோ, என் பிள்ளைகளுக்காக யாவற்றையும் செய்து முடித்த ஆண்டவர் அந்த பாவங்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வாரும். என் பிள்ளைகளுடைய சிந்தனை இப்பொழுது புதிதாய் மாறுவதாக, கிறிஸ்து இயேசுவின் சிந்தை மாத்திரம் என் பிள்ளைகளுக்குள்ளே இருப்பதாக என்று நான் செபிக்கிறேன். இனி வாழ்கிறது நான், கிறிஸ்துவே எனக்குள்ளே பிழைத்திருக்கிறார். பிழைத்திருக்க உதவி செய்யும். அக்கம் பக்கத்து வீடுகளிலே அன்பை கொடுக்க வேண்டிய பிள்ளைகள் பக்கத்து வீட்டு பகையை சேர்த்து கொண்டிருக்கிறார்களே, காணாத தேவனை எப்படி என் பிள்ளைகள் சிநேகிக்க முடியும்? ஆண்டவரே, இன்னைக்கு என் பிள்ளைங்க அக்கம் பக்கத்துல யார்கிட்டெல்லாம் சண்டை போட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் தேவ அன்பை சொல்லுகிற பிள்ளைகளாக அவர்களை நீர் மாற்று. ஒருபடி இறங்கி போய் இயேசுவை போல தாழ்த்தி அவரிடத்துல மன்னிப்பு கேட்டு அந்த ஐக்கியத்தை புதுப்பித்துக் கொள்ள உதவி செய்யும். அண்ணன் தம்பி உறவில உள்ள விரிசல்கள் மாறட்டும். தம்பியை வீட்டுல சேர்க்காத அண்ணன், அக்காவை வீட்டுல சேர்க்காத தங்கச்சி, தங்கச்சியை வீட்டுல சேர்க்காத தம்பி, இப்படியாக குடும்பங்கள் எல்லாம் கூறு போடப்பட்டவைகளாய் கிடக்கிறதே. இந்த குடும்பங்களுக்காக நான் கண்ணீரோட ஜெபம் பண்றேன் ஆண்டவரே. நாம் ஒன்றாயிருக்கிறது போல இவர்களும் நம்மில் ஒன்றாயிருக்கட்டும் என்று ஜெபித்த என் இயேசுவே, குடும்பத்தில் அன்பை தாரும், சகோதரிடத்தில் நல்ல ஒற்றுமையை தாரும். ஒரு ஜான் முழம் காம்பவுண்டு சோர் பிரச்சனைக்காக அடிதடி போடுகிற எல்லா அண்ணன் தம்பிமார்களை ஆண்டவர் இன்றைக்கு சந்தியும். உம்மிடத்திலே காணப்பட்ட விட்டு கொடுக்கிற தன்மையும் பெரிய மனசையும் அவரிடத்திலே ஆண்டவர் இன்றைக்கு வைப்பீராக. மாற்றங்களை கொண்டு வாரம். கானா ஒரு திருமண வீட்டை சிறப்பித்து தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றின ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய வீட்டில் இதுவரைக்கும் நடக்காத நல்ல காரியங்கள் உங்க தலைமையில நடக்கட்டும் என்று தடைகளை உடைச்சி ஜெபிக்கிறேன். வயசுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அற்புதம் செய்கிற ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வீராக. திருமண தேவைகளை எல்லாம் சந்தியும். ஒருவேளை என் பிள்ளைகள் வரதட்சணை கொடுமையினால துரத்தி விடப்பட்டவர்களா இருந்தால் அவருடைய மாமனார் மாமியாரை அவருடைய புருஷனை ஆண்டவர் சந்தித்து, எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம், உங்க மகளை மட்டும் வீட்டுக்கு அனுப்பி விடுங்க, இன்றைக்கு நாங்கள் மனம் திரும்பி இருக்கிறோம் என்று சொல்லத்தக்கதாக புருஷர்களாக இங்க இருக்கிற புருஷர்களை மாற்றும் மாமனார் மாமியார்களாக இங்க இருக்கிற அத்தனை மாமியார் மார்களை நீர் மாற்றுவீராக. மனுஷன் கொடுத்து நாங்க நிறைவடைய முடியாதப்பா. அதை இந்த அன்பான நெஞ்சங்களுக்கு நீர் புரிய வைக்க ஆண்டவரே. நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ஐஸ்வர்யங்கள் தான் என் மருமகளுக்கு என் மகனுக்கு தேவைன்றதை புரிந்து கொள்ளுகிற மனநிலையை இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் தாங்க. பணத்தை துச்சமாய் மதித்து இயேசுவை மதித்து நடக்க ஆண்டவர் இன்றைக்கு என் பிள்ளைகளுடைய இருதயத்தில் நீர் பேசுவீராக. தடைப்பட்டிருக்கிற அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கப்படட்டும். பெதஸ்தா குளத்துல போய் 38 வருஷமா விடுதலை அடையாம இருந்த அந்த மனுஷனுக்கு சுகத்தை கொடுத்த ஆண்டவர் எத்தனை வருஷமா என் பிள்ளைகளுடைய சரீரத்தில் சுகரோ பிபியோ கொலஸ்ட்ராலோ கொள்ளை நோயோ எது இருந்தாலும் கேன்சர் இருந்தாலும் இன்றைக்கு மறைவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். தெய்வீக விடுதலை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இங்கு வந்திருக்கிற அத்தனை பேர் மேலும் உம்முடைய ஆணி கடாவப்பட்டு தழும்புள்ள கரத்தை வைத்து எனக்கு விருப்பம் என்று நீ சுகமாக மகனே மகளேன்னு சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுப்புகிறதற்காக உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரங்களை நன்றி பலிகளையும் காணிக்கையாக சமர்ப்பிக்கிறோம். தொடர்ந்து கிருபை எங்களோடு தங்கி இருக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஜெனசிஸ் கிரியேஷன்ஸ் மீடியா அகாடமியில் 3 மாதங்களில் தொழிற்கல்வி சான்றிதழோடு video editing, videography, photography, drone piloting, studio recording, Photoshop, live streaming, live video mixing and live sound mixing ஆகிய தொழிற்கல்விகள் பயிற்றுவிக்கப்படுகிறது. புது புது தொழில் நுணுக்கங்களுடன் குறைவான கட்டணத்தில் நிறைவான தொழிற்கல்வி பெற்றுக்கொள்ள உங்கள் எதிர்கால கனவை நினைவாக்க எங்களது ஜெனசிஸ் கிரியேஷன்ஸை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 7824850999 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 340B/1A, 3B1, Vinayak avenue, OMR road, Okkiyam Thoraipakkam, Chennai 600097. இது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் எதிரில் அமைந்துள்ளது மற்றும் காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அருகிலும் அமைந்துள்ளது. மின்னஞ்சல் prayer@godsloveministries.co.in. எங்களது இணையதளம் www.godsloveministries.co.in. மேலும் 24 மணி நேர ஜெப உதவிக்கு 044 24547999 மற்றும் 9941950999 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.